சிறிய அறிவிற்கு, எத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை பெரிய அறிவு இருக்கு. இது ஒரு சாதாரண சினிமா பாட்டு தான், ரொம்ப யோசிக்க வேண்டிய பாட்டு. இன்றைக்கு மிக சிறந்த வகையிலே பேருரையாற்றி இருக்கக்கூடிய நம்முடைய அருமைக்குரிய திருவாளர் சிங்காரவேல் அவர்களுக்கு நான் பாடிய பாட்டினுடைய கருத்து புரிஞ்சிருக்கும், உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும். சிலர் தனக்கு அதிகாரம் இருக்கிறது என்ற ஒரு மமதையிலே வேண்டுமென்று எதையாவது ஒன்றை சொல்லிவிட்டு குழப்பம் விளைவிக்கிறது. அப்படி குழப்பம் விளைவிப்பவர்களுக்கு பதிலடி கொடுப்பதற்கு கூட நம்மிடம் ஆட்கள் இருக்கிறார்கள் என்பதை அவர்கள் உணர்த்தி இருக்கிறார்கள். ஒரு சிறிய உளி ஒரு மலையை உடைக்க முடியும், அது சிற்றுளிதானே என்று ஏளனமாக பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட நிலையிலே நாகசாமி அவர்கள் பல கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். அதை நான் ஏற்கனவே படித்திருக்கிறேன். ஆனால் அதற்கு சரியான பதில் ஒன்றை கொடுத்தவர் இங்கு இருக்கிறார் என்று நம்முடைய தலைவர் அவர்கள் கடந்த வாரம் அவர்களை சந்திக்கும் போது கூறினார்கள். நாகசாமி என்பவர் சில வேண்டாத கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். அப்படி சொன்ன கருத்துகளுக்கு மறுப்பு தெரிவித்து ஒருவர் நூல் எழுதியிருக்கிறார். அதை நம்முடைய நிறு நிறுவன தலைவர் அவர்கள் அவர்களை பரிந்துரை செய்து பேசுவதற்காக அழைக்க வேண்டும் என்று அவரைத்தான் அழைத்திருக்கிறோம் என்று நம்முடைய தலைவர் அவர்கள் கூறினார்கள். இங்கு வெகு சிறப்பாக வெகு பொருத்தமாக தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்து, அதுவும் தரவுகளினுடைய அடிப்படையிலே முன்வைத்து தான் சொல்ல வந்ததை நிரூபித்திருக்கிறார் என்று சொன்னால் அவர்களை நிச்சயமாக பாராட்ட நாம் அனைவரும் கடை கடமைப்பட்டிருக்கிறோம். அவர்களுக்கு மிகவும் நன்றி. இங்கே நம்முடைய தலைமை ஆசிரியர் அவர்கள் அவர்கள் தெரிந்த mugam, ஆனா தெரியாத ஆற்றல். நான் ஏற்கனவே இந்த மாவட்டத்திலே நான் ப்ராஜெக்ட் ஆபீசரா எஸ்எஸ்சியில ஒர்க் பண்ணும்போது அவர்களை பார்த்திருக்கிறேன். அவர்களுடைய mugam எனக்கு நினைவு இருக்கிறது. ஆனால் அவர்களிடம் இவ்வளவு ஒரு பெரிய ஆற்றல் ஒளிந்திருக்கிறது என்பதை இன்று அவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். மிக அருமையான ஒரு உரையை அவர்கள் ஆற்றிருக்கிறார்கள். அதற்கு ஏற்பாடு செய்து கொடுத்த நம்முடைய தலைவர் அவர்களுக்கு முதலிலே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இப்படிப்பட்ட ஆற்றல்களை எல்லாம் கண்டுபிடித்து நாம் மேடையிலே ஏற்றுவதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இந்த வாய்ப்பை அவர்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டு அவர்கள் நன்றாக மிக சிறு அருமையான உரையை ஆற்றினார்கள். அவர்களுக்கும் நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று இங்கே குரலை ஒப்பித்தவர்களுக்கும் வாழ்த்து. அடுத்ததாக இங்கு பார்வையாளர்களாக வந்து அடுத்த கூட்டத்திலே குரலை ஒப்பிக்கவிருக்கின்ற குன்றத்தூர் பிள்ளைகளுக்கும் நம்முடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே இந்த கூட்டம் மிக அருமையாக நடப்பதற்கு மற்றொரு நிகழ்ச்சி ஒரு குரல் விளக்கம். நம்முடைய காவல்துறை அதிகாரி அவர்கள் செல்வராஜ் அவர்கள் அவர்கள் இந்த அளவுக்கு ஒரு ஆழ்ந்து ஒரு குறளுக்கு பல விளக்கங்களை கொண்டு வந்து சொல்வார் என்பதே பெரிய விஷயம். அவர்கள் அதை மிக சிறப்பாக செய்து காட்டி ஒரு குறளுக்கு இப்படியும் ஒரு விளக்கம் சொல்ல முடியும் என்பதை அவர்கள் நிரூபித்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நன்றி. இந்த கூட்டத்திற்கு தவறாமல் வருகை தந்து இந்த கூட்டத்தை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து பெருமக்களுக்கும் நன்றி. இந்த கூட்டத்தை நடத்தி கொடுத்திருக்கக்கூடிய நம்முடைய பொருளாளர் திருவாளர் ரவி அவர்கள், செயலாளர் அவர்கள் மற்றும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய மதிப்புக்குரிய தலைவர் அவர்கள் தொடர்ந்து இது போன்ற நல்ல நல்ல பேச்சாளர்களை கொண்டு வந்து நம்முடைய நமக்கு அறிவு கண்களை திறப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவதற்கு அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவருக்கும் நன்றி. இன்னும் நான் பெயர் குறிப்பிடாத திருவாளர் தட்சிணாமூர்த்தி அவர்களை பற்றி இங்கு சொல்ல வேண்டும். அவர்கள் புகைப்படமும் தொடர்படமும் எடுத்து ஒவ்வொரு முறையும் படங்களை எடுத்து அனுப்பி கொண்டே இருப்பார். அவர் மலர்ந்த முகத்தோடு நமக்கு செய்கின்ற அந்த தொண்டு பணி உண்மையிலேயே மிகவும் ஆச்சரியப்படத்தக்கது. அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அனைவருக்கும், பெயர் குறிப்பிடாத அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம்.
மன்னிக்கணும், நான் வந்து ஒருத்தர் பெயரை குறிப்பிடாம விட்டுட்டேன். ஐயா தட்சிணாமூர்த்தி அவர்கள் இருக்காங்கல்ல, நான் இந்த மேடைக்கு வந்திருக்கேன்னா அவங்க தான் முழு முதல் காரணம். இவங்களை இணைச்சு இந்த இதில் நான் கொண்டாந்து நிறுத்தினது ஐயா தட்சிணாமூர்த்தி அவர்கள் தான். அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாட்டு வாழ்த்து. அதற்கு முன் அறிவிப்பு. அடுத்த கூட்டம் தமிழக முதல்வர் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு பல்லவபுரம் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி அவர்களும் திருக்குறள் பேரவையும் இணைந்து திருக்குறள் போட்டிகள் நடத்தி அதற்கு பரிசுகள் வழங்க இருக்கிறார்கள். சிறந்த பள்ளிக்கூட தலைமை ஆசிரியர்களுக்கு பரிசுகள் வழங்க இருக்கிறார்கள். சிறந்த பாட ஆசிரியர்கள் தங்களுடைய பாடத்தில் நூற்றுக்கு நூறு மாணவர்களை பாஸ் செய்த ஆசிரியர்களை பாராட்ட இருக்கிறார்கள். அடுத்த கூட்டத்துக்கான அழைப்பு வரும். அது இதை விட பெரிய இடமா இருக்கும், நீண்ட நேரம் நடக்கும், பட்டிமன்றம் நடக்கும். அதுக்கப்புறம் திருக்குறள் ஒப்பிப்பதற்கு இருபத்தஞ்சு மாணவர்கள் தயாரா இருக்காங்க. அவங்க ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளும் ஒப்பிப்பாங்க. அவங்களுக்கு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது ரூபாய் பரிசு கொடுக்க போறோம் ஒவ்வொருத்தருக்கும். அதற்கு விழாவிற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது நாட்டு வாழ்த்து.
ஒரே ஒரு செய்திங்க, ஒரே செய்தி. சான்ஸ்கிரிட் என்கிற சொல்லுக்குங்க ஸ்கிரிப்ட் என்றால் ஸ்கிரிப்டிங், சான்ஸ் என்றால் புதிதாக, புதிதாக உருவாக்கப்பட்டதுன்னு அர்த்தங்க. இதை சொன்னாவே நீங்க மொத்தத்தையும் சுக்கு நூறாக்கிடலாங்க. இதுக்காக நீங்க ஒரு எந்த முயற்சி இல்லை. புதிதாக செயற்கையாக உருவாக்கப்பட்டது என்பதுதாங்க. இரண்டாவதாக அரசியலுக்கு அப்பால பார்க்கணுங்க. யூஎன்ஓல நம்முடைய பிரதம மந்திரி பேசும்போது இந்தியாவில் பேசப்படுகின்ற அனைத்து மொழிகளுக்கும் தாய்மொழி தமிழ்னு பேசுறார். இந்த ஒரு விஷயத்தை நீங்க அரசியலுக்கு அப்பால பாருங்க. அவர் எந்த கட்சியா இருக்குன்னா அதுல ஓட்டு போட சொல்ல உங்களை பாத்தீங்கன்னாக்காங்க. உலகில் இந்த செய்தி போயிருக்கு. யுனெஸ்கோவில அதனுடைய பத்திரிகை காப்பி எங்கிட்ட இருக்குதுங்க. அது வந்து அதனுடைய ஒரு ப- பத்திரிகை நடத்த ஒவ்வொரு நடத்தாங்க. அதன் பத்திரிகையில எங்க இது முதல் பக்கத்துல போடப்படுது. இந்த ரெண்டு செய்தி மட்டும் இந்த உலகம் மெய்ப்பொருள் காண்பு அறிவு. நீங்க ரொம்ப நாள் குருடா அடிச்சு வாழ முடியாது. அவ்வளவுதான் செய்தி வருகிறது. ஜனகண மன அதிநாயக ஜெய ஹே பாரத பாக்ய விதாதா, பஞ்சாப சிந்து குஜராத மராட்ட திராவிட உத்கல வங்கா, விந்த ஹிமாச்சல யமுனா கங்கா உச்சல ஜலதி தரங்கா, தவ சுபநாமே ஜாகே தவ சுஜாசி சமாகே ஜாகே தவ ஜய ஹாதா, ஜனகண மங்களதாயக ஜய ஹே பாரத பாக்ய விதாதா, ஜய ஹே ஜய ஹே ஜய ஹே ஜய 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 ஹே ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம்.
எல்லாருக்கும் சாப்பாடு.